உங்கள் ராசிக்கு எரிச்சலூட்டும் ராசிக்காரர்கள் யார் தெரியுமா? மேஷம். பிறப்பிலேயே தன்னம்பிக்கை மிக்க மேஷராசிக்காரர்களாகிய நீங்கள் அதற்கு எதிரான பயந்த குணமுள்ளோரை கண்டால் எரிச்சல் அடைவீர்கள். உங்கள் ராசியுடன் ஒத்துப்போகாத ராசிகள் ரிஷபம், கன்னி, மகரம் ஆகும். ரிஷபம். மிக அமைதியான சுபாவமுடைய ரிஷப ராசியினராகிய நீங்கள் உங்கள் அமைதிக்கு பங்கம் உண்டாக்கும் வகையில் எவரேனும் நடந்தால் உங்கள் குணத்திற்கு நேர்மாறாக மாறி கொதிப்படைவீர்கள். ரிஷப ராசியுடன் ஒத்துப்போகாத ராசிகள் தனுசு, மிதுனம் மற்றும் கும்பராசி ஆகும். மிதுனம். பொதுவாக கேளிக்கைகள் கொண்டாட்டங்களை விரும்பும் மிதுன ராசியினராகிய நீங்கள் அவற்றில் மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்வீர்கள். இதற்கு எதிரான குணமுடையவர்களிடம் உங்களுக்கு இயல்பாகவே எரிச்சல் ஏற்படும். உங்களுக்கு ஒத்துப்போகாத ராசிகள் மீனம் மற்றும் விருச்சிகம் ஆகும். கடகம். கடகராசியினரான உங்கள் மனம் கொந்தளிக்கும் போது வெளியே அமைதி காக்கும் அற்புத குணம் கொண்டவர் நீங்கள். உங்களுக்கு ஒத்துப்போகாத ராசியினர் துலாம், மிதுனம் மற்றும் கும்ப ராசிகள் ஆகும். சிம்மம். சிம்மராசிக்காரர்களாகிய நீங்கள் அனைவரையும் கவர்வதில் வெற்றியாளராக இருப்பீர்கள். பிறர் உங்களை கட்டுப்படுத்தினால் அது உங்களுக்கு பிடிக்காது. உங்கள் ராசிக்கு ஒத்துவராத ராசிக்காரர்கள் ரிஷபம், விருச்சிகம் மற்றும் மகர ராசி ஆகும். கன்னி. கன்னிராசியினராகிய நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை சீரான முறையில் வைக்க விரும்புவீர்கள். உங்கள் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் இதமாக நடந்து கொள்வீர்கள். கன்னிராசிக்கு ஒத்துவராத ராசிகள் மிதுனம், மேஷம் மற்றும் துலாம் ஆகும். துலாம். நீங்கள் சமநிலையான மற்றும் முழுமையான மனிதர் என்பதை மற்றவர்கள் உணர வேண்டும். குறிக்கோள் இல்லாத பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலூட்டும். துலாம் ராசிக்கு ஒத்துப்போகாத ராசிகள் கடகம் மற்றும் ரிஷபம் ஆகும். விருச்சிகம். அடுத்தவர் உங்களை விமர்சிப்பதும் காயப்படுத்துவதும் உங்களுக்கு பிடிக்காதென்பதால் நீங்கள் தனிமை விரும்பியாக இருப்பீர்கள். விருச்சிக ராசியுடன் ஒத்துப்போகாத ராசிகள் சிம்மம், மிதுனம் மற்றும் துலாம் ஆகும். தனுசு. மிகவும் பரபரப்பான மகிழ்ச்சியுடன் கூடிய துணிச்சல் மிக்கவராக நீங்கள் இருப்பீர்கள். அடுத்தவர்களின் கருத்துக்களை கேட்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தனுசு ராசிக்கு ஒத்துப்போகாத ராசிகள் கன்னி, ரிஷபம் மற்றும் மகரம் ஆகும். மகரம். நாளைய நாள் பற்றிய சிந்தனையின்றி இன்றைக்கு சந்தோஷமாய் இருப்பவர்களுடன் நீங்கள் சேர்ந்திருப்பதால் கடுமையான சோதனைகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மகர ராசிக்கு ஒத்துப்போகாத ராசிகள் சிம்மம், மேஷம் மற்றும் தனுசு ஆகும். கும்பம். கும்பராசியினரான உங்களுக்கு சுதந்திரமாக இருப்பதில்தான் விருப்பம். எனவே பொறுப்பாக இருக்குமாறு யாராவது ஆலோசனை கூறுவது உங்களுக்கு எரிச்சல் தரும். கும்பராசிக்கு ஒத்துப்போகாத ராசிகள் கன்னி, விருச்சிகம் மற்றும் மீனம் ஆகும். மீனம். மீனராசியினராகிய நீங்கள் உங்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களிடம் இருந்து விலகியே இருப்பீர்கள். மீனராசிக்கு ஒத்துவராத ராசிகள் துலாம், தனுசு மற்றும் மிதுனம் ஆகும்.
மேலும் இதுபோன்ற தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்டார் வேல்யூ டிவைன் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும்.